ம்.
கனவுல ஒரு லாஜிக்கே இல்லாத எத்தனையோ கனவுகள் வரும். சும்மா அர்த்தமே இல்லாம கனவுகள் என்னெல்லாம வரும்.
ஆமா ஆமா
சொல்ல போனா பார்த்தோம்னா நீங்க யார் வீட்டுலயே குடி இருக்கிற மாதிரி எல்லாம் காணுவீங்க, உங்க வீட்டுக்குள்ள யாரும் இல்லாம வந்து குடி இருக்கிற மாதிரி எல்லாம் கூட வரும். சம்பந்தமே சம்பந்தம் இல்லாம என்னெல்லாம வரும்.
ஆமா
அப்ப இந்த எண்ணத்தினுடைய இயல்பே அதுக்கு வந்து ஒரு அர்த்தமே இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமா.
அர்த்தம் இல்லாம கூட எண்ணங்கள் வரும். அதனால அந்த அர்த்தம் இல்லாத வர்ற எண்ணத்தெல்லாம் உண்மைன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது.
சரி
அவ்வளவுதான். சரி, அதனுடைய இயல்பு அப்படிதான் வரும்னு எடுத்துக்க வேண்டியதுதான். நாமும் சரி மட்டும் போயிடும். அப்ப நீங்க கனவுல நடந்ததெல்லாம் உண்மைன்னு நினைக்க போறது இல்லை. கனவுல ஒண்ணு நடந்துட்டு நிஜமா நடந்த போது அதெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. நாம அது சரி அவ்வளவுதான்ட்டு கனவு கனவு சொல்லி நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டிய, அதை கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
சரி.
அதனால எல்லாமே நீங்க வந்து நம்ம இந்த தாட் அண்ட் திங்கிங் சொல்லி ஒரு நம்ம நூல்களை வந்து பார்த்திருக்கீங்களா?
நம்ம நூலில் இப்பதான் இது ஞானத்தை விட தியானத்தை தியானத்தை விட ஞானத்தை பெரு இப்பதான் அந்த புதுசா வச்சுக்க இப்ப வாங்கிட்டு வந்தாங்க சாமி.
ம்,
அந்த இது ரெண்டு மூணு புக்ஸ் எல்லாம்.
சரி. அதே மாதிரி கவலையில் அனைத்திற்கும் தீர்விட்டு ஒரு புக் இருக்கு. ஐம்பது ரூபா தான். இருநூறு ரூபா புக்கு ஐம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கோம்.
சரி சரி. ஓ சரி சரி
அதுல வந்து தாட் அண்ட் திங்கிங்னு சொல்லி ஒரு சாப்டர் இருக்கும். அது கடைசியில வரும் எனக்கு அந்த சாப்டர் வந்து ஒரு பதினெட்டாவது சாப்டராவோ இருபத்தி ரெண்டாவது சாப்டராவோ வரும், கடைசியில வரும்.
சரி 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 சரி
நீங்க அந்த சாப்டரை கொஞ்சம் படிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி சரி
தாட் வந்து அது ஒர்க்ல வரும். அந்த வந்த தாட்டு மேல நம்ம சவாரி பண்ணிட்டோம்னா திங்கிங்கா மாறிடும்.
சரி சரி
அதனால நம்ம சவாரி பண்ணிட்டோம், நம்மள அறியாம சவாரி பண்ணிட்டோம்னாலும் கீழே இறங்கிடணும். அந்த தாட்டை தாட்டு தானே நினைக்கிறபடியே அது உண்மையை நினைக்க கூடாது.
சரி சரி.
கனவை கனவுன்னு நினைக்கிற மாதிரி தாட்டை தாட்டுன்னு நினைச்சுக்கிடணும். அவ்வளவுதான்.
நான் உண்மை நினைக்கல சாமி. அதாவது வந்து இப்போ குளிச்சு முடிச்சுட்டு கடைசி கப்புல நீங்க வந்து ஊத்தும் போது டக்குன்னு அந்த ஞாபகம் இருந்துச்சுன்னா மறுபடியுமே மோந்து இன்னொருத்தவங்க யாராவது தொண்ணூறு வயசானவங்க இறந்தவங்களை நினைச்சிட்டு, எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது நினைச்சிட்டு, அப்புறம் சாமிங்களை நினைச்சிட்டு, அப்புறம் உங்க போட்டோ அந்த மாதிரி யாரு யார் யாராவது தெரிஞ்ச கோயில பூஜை பண்றவங்க எல்லாம் நினைச்சிட்டு அதுக்கப்புறம் வருங்க.
உம் உம்
சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சுன்னா அந்த மாதிரி வருதுங்க.
இது அதாவது இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் ஒண்ணும் சம்பிரதாயமே கிடையாது. நீங்க ஏதாவது ஒண்ணு நீங்க ஒண்ணு தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு சாந்தி பண்ணணும்னு கூட அவசியமே இல்லை. அது ஒரு சில ஒரு கன்வென்ஷன்ல ஆகிப்போச்சு. இப்ப உதாரணமா வெளியே போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது காலை கழுவணும்னு சொல்லி ஒரு பழக்கம், நல்ல பழக்கம் தானே. அப்படி ஒரு பழக்கம் ஒரு சுகாதாரத்துக்காக சில இதுகளை ஏற்படுத்தினது.
ஆமா ஆமா.
அதை நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அமானுஷ்யத்துல இருந்து விடுபடுறதுக்காக நம்ம நினைக்க கூடாது. இப்போ ஒரு ஒரு சொல்ல போனா ஒரு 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 துக்க வீட்டுக்கு போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னா அவங்களுடைய ஆவிலிருந்து விடுபடுறதுக்காக நீங்க வந்து குளிக்கணும்னு அவசியம் இல்லை.
சரி சரி சரி
அது உண்மையில என்னன்னு வெளியே நம்ம எங்க போயிட்டு வந்தாலும் சரி, போற இடங்கள்ல கொஞ்சம் சுகாதார கேடா இருந்துன்னு சொன்னா நம்ம குளிச்சு நம்ம சுத்தப்படுத்திட்டோம்னு சொன்னா அந்த சுகாதார கேடுகள் நமக்கு வராதுங்கிற மாதிரி ஒரு கன்வென்ஷன்ல பழக்க வச்சுட்டாங்க அதை.
சரி
இப்ப இந்த காலத்துல அப்படிதான் நம்ம குளிக்க ஆரம்பிச்சோம்னு சொன்னா குளிச்சுட்டே தான் இருக்கணும்.
சரி
வெளியே போற இடங்கள்ல என்னெல்லாமோ இருக்கு, நிறைய சுகாதார கேடுகள் இருக்கு. அதனால அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு இதுகளே கிடையாது. எந்த சடங்குமே நமக்கு முக்கியமே கிடையாது. நீ எது வந்து ஒரு சாந்தி பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது.
சரி
அது எல்லாமே தன்னாலே சரியாயிடும்.
சரி
நம்ம நாமளே எந்த எதையுமே நீங்க சாந்தி பண்ணி சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால உங்களுக்கு நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க, நல்லா ஒரு தண்ணியை வச்சு குளிச்சுட்டு சரி பண்ணணும்னு இல்லாம நினைக்க வேண்டாம். அதனால அதை அப்படி ஒரு ஒரு மனசுல நீங்க எப்படி ஒரு முடிவுக்கு வாங்க, எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு வச்சுக்கிடுங்க. இறைவன் நம்புங்க, இறைவன் வந்து எல்லாமே நல்லா நடத்திக்கிட்டு இருக்காரு, நல்லா நடத்துவாருன்னு ஒரு ஜனம்.
அதான் நான் சாமிகிட்ட ஒவ்வொன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நடக்காம விட்டுருங்களா, அதனால சாமி தண்டிச்சிருவோம் அந்த மாதிரி எல்லாம் தோணுதுங்க.
இல்ல சாமி வந்து சாமின்னா அவர் வந்து இப்போ அவர் வந்து ஒரு சாதா, அவர் வந்து ஒரு சாதா மாதிரியா நடந்துட்டு இருக்காரு. அவர் அப்படி கிடையாது. அவர் வந்து நல்லதுதான் செய்வாரு, நல்லதுதான் கொடுப்பாரு. அதனால அவர் ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் கூட அதுல ஒரு நன்மை இருக்கும்ங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான்.
சரி
உங்களுக்கு ஒரு கஷ்டமே வந்தாலும் கூட கஷ்டத்துலயே ஒரு நன்மை இருக்கும்னு நினைச்சிக்க வேண்டியதுதான்.
சரி சரி.
இப்ப நல்லதுக்காக தான் ஒரு கஷ்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்க நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அது அதான் இந்த மாதிரி காற்று வரும்போது சாமி எனக்கு வந்து எப்படின்னா எங்க பாட்டிக்கு வந்து லைட்டா உடம்புல வெள்ளை வெள்ளையா இருந்துச்சுங்க. ஆனா பாட்டி வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க.
ம்
ரோட்ல யாராவது இந்த வெள்ளையா ஒயிட்டா போறாங்கன்னா அவங்கள பார்த்தோன்னா எச்ச துப்பணும்னு தோணுதுங்க. அப்படி துப்புலினா எனக்கு அந்த மாதிரி ஒயிட் ஆயிடுச்சு உடம்புல அப்படின்னு எல்லாம் தோணுதுங்க எனக்கு.
ம் இல்ல அது நல்லா அது அது வந்து ஒரு தாட்டு அப்படி தாட்டு அப்படி தாட்டுனா ஒரு கனவுல வர்ற மாதிரி தாட்டு வருது, அவ்வளவுதான். நீங்க அதுக்கு இம்பார்ட் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம்.
அது
நம்ம மனசுல இப்படி நினைக்கிறதெல்லாம் உண்மையாட்டு நினைக்க வேண்டாம்.
சரி
அது ஆனா மனசு உண்மை இல்லாததுன்னு நினைக்கும், கனவுல வந்து உண்மை இல்லாததான் காட்டும்.
சரி
அதெல்லாம் அந்த கனவுல காட்டுறதெல்லாம் பொய்ங்கிற மாதிரி நனவுல அப்படி நீங்க வந்து உங்க சிந்தனைகள் இப்படி என்னெல்லாம் சொன்னாலும் கூட அதை பொய்யின்னுட்டு எடுத்துக்கிடுங்க. அதுலதான் உண்மைன்னுட்டு எடுக்க வேண்டாம்.
சரி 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 சரி.
அப்புறம் அப்புறம் ஒரு நம்பர் நோட் பண்ணிக்கிடுங்க.
நம்ம இது
Triple nine four two zero five
triple nine four two
four two zero five
zero five
double eight zero.
double eight zero.
இந்த என் நம்பர் யார்ட்ட வாங்குனீங்க?
நான் இது அவருக்கு மெயில் பண்ணிருந்தேங்க சார், ஹீலர் பாஸ்கர் சாருக்கு.
ஹீரோ பாஸ்கர் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்களா?
ஆமாங்க, மெயில் பண்ணியிருந்தேங்க. அவரு அனுப்பிச்சாருங்க. நான் அவர் சம்பந்தமா அந்த பாரதி பாலா சார் புக்கு இந்த மாதிரி நிறைய வாங்கியிருக்கேங்க. அவர் சீரியெல்லாம் வாங்கி படிச்சிருக்கேங்க.
ம்
அப்புறம் உங்க வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேங்க.
ம்
எனக்கு அவரோட இந்த மனதின் மனம் இது சம்பந்தமா எல்லாமே பார்த்தேங்க. அது ஆனா ஒரு நாள் ஒரு போன்ல ஒரு மெசேஜ் பார்த்தேங்க. அந்த மெசேஜ் வந்து எது உங்க மனதுக்கு நிம்மதி கொடுக்காதோ, மகிழ்ச்சி கொடுக்காதோ, சந்தோஷத்தை கொடுக்காதோ அதை ஒதுக்கி விடுங்கள் போட்டுருச்சுங்க.
ம் ம்
அந்த மெசேஜ் பார்த்து அடுத்த ரெண்டு நாள் நான் என்ன அந்த ரெண்டு நாள் இருந்த சந்தோஷமே போதும் எனக்கு. நீ நம்ம நூறு நூறு வருஷம் கூட இந்த மாதிரி கண்டினியூஸா பண்ணா கூட அந்த மைண்டு இது தாங்கக்கூடிய சக்தி அது ரெண்டு நாள் வந்துருச்சு.
ம்
அந்த மாதிரி நான் ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்தேங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் சார் பயமாவே இருக்குங்க, ஏதோ நான் ஆயிருமா அப்படி லாரி லாரியில ரோட்ல போகும்போது டயர்ல ஏதோ தலைக்கு பட்டுருமோ அந்த மாதிரி எல்லாம் தோணுதுங்க.
ம். சரி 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 சரி. நேற்று நான் ஒரு நம்பர் தந்தேன்ல, அந்த நம்பர் அவர் பேர் வந்து சரவணன் ஒரு பேரு.
சரிங்க.
அதனால அவர்கிட்ட நீங்க நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அவரு கொஞ்சம் டீட்டெயில்டா பேசுவாரு. நீங்க அவர்கிட்ட கொஞ்சம் அடிக்கடி தொடர்பு வச்சு விடுங்க வச்சு விடுங்க. நல்ல ஒரு பிசினஸ்ல இறங்குங்க. நீங்க எந்த பிசினஸ் உங்களுக்கு தெரிஞ்ச பிசினஸ் பண்ணுங்க, தெரியாத பிசினஸ் கூட இறங்க வேண்டாம். உங்களுக்கு நீங்க அந்த நீங்க ஏற்கனவே பண்ண பிசினஸ் உங்களுக்கு லாபகரமா இருந்தது, அதை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுன்னா அதை பத்தி தான் நீங்க அது
அது பிசினஸ்ல லாபம் எல்லாம் வருங்க சார். ஆனா அந்த பிசினஸ் அந்த பண்ணிட்டு இருக்காட்டி எனக்கு பயமாவே இருக்குங்க.
இல்ல இல்ல அது நீங்க அதுக்காக அதான் நீங்க பயத்துக்காக நினைச்சு அந்த பிசினஸ் விட வேண்டாம். லாபம் வரலன்னா விட்டுறலாம்.
சரிங்க.
லாபம் வருது பயம்தான் ஏற்படுதுன்னு சொன்னா நீங்க அந்த அதுக்காக அந்த பிசினஸ் எல்லாம் விட வேண்டாம். நீங்க இவர்கிட்ட நம்ம இந்த ஒரு சரவணன் இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்கன்னா, அந்த போன் நம்பர் சொன்னேன் இல்லையா,
சரி. ஆமாமா.
அவர்கிட்ட நீங்க பேசுங்க. அவரு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் எல்லாம் கொடுப்பாரு.
சரி சரி சரி.
இது இந்த மாதிரி சிலவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமா மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தவர் கூட அவர்கிட்ட கவுன்சிலிங் எடுத்து எல்லாமே நார்மல் ஆயிட்டாரு.
நானும் ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடிங்க சாமி ரமணின்னு ஒரு டாக்டர் இருக்காருங்க கோயம்புத்தூர்லங்க, சைக்காலஜிஸ்ட்.
ம்
அவர்கிட்ட போனதுக்கு அவர் வந்து ஓசிடி இது அப்படின்னு சொல்லி மாத்திரை கொடுத்தாருங்க.
ம் ம்
நான் வந்து கொஞ்சம் சாப்பிட்டேங்க. ஆனா அது வந்து ஒன்னும் தூக்கு தூக்கமா வந்துச்சுங்க.
ம் சரி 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 சரி.
அதுக்கப்புறம் மாத்திரை விட்டுட்டேங்க.
அதான் அந்த மாதிரி இருபத்தஞ்சு வருஷம் மாத்திரை சாப்பிட்டாரு, மாத்திரை எல்லாம் நிப்பாட்டிட்டாரு. அதனால இதுல ஒரு பெரிய மேட்டர் இல்லை. நீங்க மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாமலும் சரி, இதெல்லாம் மான மன ரீதியான பிரச்சனை தான். இது நீங்க அவர்கிட்ட கொஞ்சம் கவுன்சிலிங்.